இந்த உலகத்துல பஞ்சபூதங்கள்னு இருக்கு. உலகத்துல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான் பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதங்கள்ல மண், அதாவது நிலம், அந்த நிலம்தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. ஓரறிவுல ஓரறிவு ஆகிய தாவரங்களிலிருந்து ஆறறிவு உள்ள மனிதன் வரைக்கும் எல்லா உயிரினங்களும் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து அழியிறது இந்த மண்ணில தான். ஆக மண்ணு பஞ்சபூதங்கள்ல நம்ம உலகத்துக்கே அடிப்படையானது. இந்த மண்ணு இப்ப நலமா இருக்கா அப்படின்னா அது இல்லை. ஏன்னா இந்தியாவிலேயே அதிகமா ரசாயன உரம் பயன்படுத்துறது நம்ம தமிழ்நாடு தான். நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா ரசாயன உரம் பயன்படுத்துறது நம்ம டெல்டா மாவட்டம் தான். ரசாயன உரங்கள் நம்முடைய மண்ணின் வளத்தையும் நலத்தையும் அழிக்குது. இந்த மண்ணு வளம் பெற்றால் மட்டும்தான் நாம சரியான விளைச்சல் எடுக்க முடியும். இந்த மண்ணுல பொதுவா உலகத்துல மூன்று உயிர்கள் தான் இருக்கு. ஒண்ணு நுண்ணுயிர்கள், ப்ரொடியூசர், கன்சியூமர் அண்ட் டீகம்போசர். ப்ரொடியூசர்ங்கிறது தாவரங்கள். தாவரங்கள் தான் எல்லாத்தையுமே உற்பத்தி பண்ணுது. நீங்களும் நானும் உற்பத்தியாளர் இல்லை. எல்லா மற்ற எல்லா உயிரினங்களும் ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, இந்த ஐந்து உயிரினங்களும் கன்சியூமர்ஸ் தான். எதா இருந்தாலும் திங்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. நாம உற்பத்தியாளர்னு சொல்லிக்கிட்டு தெரிகிறோம், உண்மையான உற்பத்தியாளர் நாம இல்லை. ரெண்டு. மூணாவதா டீகம்போசர், சிதைப்பவர்கள். சிதைப்பவர்கள்னா இப்ப பேசுனாங்கல்ல நுண்ணுயிர்கள் பத்தி, Azospirillum, phosphobacteria, Pseudomonas, Trichoderma viride, வேம, இப்படி சொல்ற உயிரினங்கள் இருக்கு இல்லையா? இந்த உயிரினங்கள் தான் சிதைப்பவர்கள். இந்த மூணும் சேர்ந்ததுதான் உணவு சங்கிலி. இந்த மண்ணில் இருக்கிற சத்துக்களை பயிருக்கு தேவையான அளவுக்கு மாற்றி கொடுக்கிறது தான் நுண்ணுயிர்கள். அந்த நுண்ணுயிர்கள் முதல்ல சரியா வேலை செஞ்சா தாவரங்கள், நாம செய்யற நெல் சாகுபடியிலிருந்து தானியங்கள், தாவரங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் சரியா வளரும். அப்படி வளர்ந்ததுன்னா அதுல இருந்து இருக்கிறத நாம சாப்பிடுறோம். அந்த சாப்பிடுறத நாம உபயோகிப்பாளர் ஆயிடுறோம். இந்த மூணும் மாறி மாறி வர்றதுதான் உணவு சங்கிலின்னு சொல்றது. இந்த உணவு சங்கிலி சரியா இருந்தாதான் இந்த உலகம் செழிக்கும். அந்த உணவு சங்கிலியில அடிப்படையான விஷயம் மண்ணு. அந்த மண்ணை தான் நாம மலடாக்கிக்கிட்டு இருக்கோம். ரசாயனங்களை கொட்டி, ரசாயன உரம், ரசாயன பூச்சிக்கொல்லி, ரசாயன களைக்கொல்லின்னு சொல்லி எல்லாத்தையும் அள்ளி கொட்டி மண்ணை மலடாக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த மண்ணை சரி பண்ணினாவே விளைச்சல் சரியா இருக்கும். அதுக்குன்னு தனித்தனியா ஏகப்பட்ட செலவை நாம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மண் நலம் பெறணும்னா அது அதை யார் செய்யறது? அந்த மண் நலம் செய்யறது தான் சிதைப்பவர்களாகிய நுண்ணுயிர்கள். இந்த நுண்ணுயிர்களை மட்டுமே ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ், அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா இதையெல்லாம் மண்ணில கொட்டினா மட்டும் அந்த உயிர்கள் வளர்ந்துடாது. முதல்ல அடிப்படை விஷயம் தெரியணும். ஏன்னா இந்த நுண்ணுயிர்கள் வெறுமனே மண்ணில வளர்ந்துடாது. இந்த நுண்ணுயிர்கள் வளரணும்னா என்ன செய்யணும்? அந்த நுண்ணுயிர்களுக்கு உணவு கொடுக்கணும், சரிதானே? அந்த உணவு அந்த உணவை நாம சரியா கொடுத்தா அந்த நுண்ணுயிர்கள் மண்ணை வளப்படுத்தும். மண்ணு வளம் பெற்றால் பயிர் நல்லா வளரும், நமக்கு உரச்செலவு குறையும். அப்படி பயிர் நல்லா வளர்ந்ததுன்னா சரியான விளைச்சல் கொடுக்கும், நாமளும் லாபகரமா இருப்போம். இதை விட்டுட்டு அதை போடு இதை போடு அப்படி போடு இப்படி போடுன்னா போட்டா மட்டும் போதுமா? வெறுமனே ஆட்டை வாங்கி விட்டுட்டா போதுமா? அதுக்கு உணவு வேணுமா வேண்டாமா? அதே மாதிரிதான் இந்த மண்ணை வளப்படுத்துறதுக்காகத்தான் மண்புழு உரம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த மண்ணை வளப்படுத்துறதுல சிதைப்பவர்கள் மட்டும் வேலை செய்யல. இப்போ நுண்ணுயிர்கள் இந்த மண்ணுல இருக்கு. மண்ணுல நுண்ணுயிர் மட்டும் இருந்தா போதுமா? அதுக்கு உணவு வேணும். அது பெரும்பாலான உணவுகள்னு எடுத்துக்கிட்டா முக்கியமான உணவு நுண்ணுயிர்களுக்கான உணவு பயோ கார்பன். கார்பன். இந்த கார்பன் எந்த தொழிற்சாலையிலும் கிடைக்காது. ஒரு பயிர்ல ஒரே ஒரு இலை வளர்றதுக்கு என்னென்ன வேணும் தெரியுங்களா? பதினாறு வகையான சத்துக்கள் வேணும் ஒரு இலை வளர்றதுக்கு. ஒரு செடி துளுர்த்து வரணும்னா பதினாறு சத்துக்கள் இருக்கும். அதுல அதை மூணா பிரிக்கலாம். மேக்ரோ நியூட்ரியன்ஸ், அதாவது பேரூட்ட சத்துக்கள், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நுண்ணூட்ட சத்துக்கள், நேச்சுரல் நேச்சுரல் ஃபெர்டிலைசர் மூணு. மேக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்றது அதுல என்பிகே சொல்றோம் இல்லையா, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. அதுக்கப்புறம் இன்னொரு மூணு இருக்கு. இது இந்த மூணும் அதிகமா நம்ம பயிருக்கு தேவை.
அடுத்த மூணு கால்சியம், சல்பர், மெக்னீசியம். இது அந்த அந்த மூணை விட கொஞ்சம் குறைவா தேவைப்படும் பயிருக்கு. ஆக மொத்தம் ஆறு. இந்த ஆறும் சேர்ந்ததுதான் மேக்ரோ நியூட்ரியன்ஸ், பேரூட்ட சத்துக்கள். இதுக்கு அப்புறம் நுண்ணூட்ட சத்துக்கள்னு ஒரு ஏழு இருக்கு, நாம கேள்விப்பட்டிருக்கோம். சிங்கு, போரான், அயனு, மாலிப்டினம் சொல்றோம் இல்லையா? இந்த ஏழு நுண்ணூட்ட சத்துக்கள். இது இல்லாம இயற்கை மட்டுமே தரக்கூடிய சத்துக்கள் மூணு இருக்கு. ஆக்சிஜன் எந்த கடையிலாவது விற்கிறானா? ஆக்சிஜன் இல்லாம எந்த பயிருமே வளராது. ஒண்ணு. கார்பன் டை ஆக்சைடு இருக்கு இல்லையா, அது கண்டிப்பா வேணும் பயிருக்கு, அதுவும் எங்கேயுமே விற்காது. கார்பன் எந்த கடையிலையாவது நாம இவ்வளவு உரம் வாங்குறோமே, ரசாயன உரம் வாங்குறோமே, எந்த கடையிலையாவது கார்பன் கொடுக்குறானா? நிச்சயமா கிடையாது. ஹைட்ரஜன், வேப்பர் வாட்டர், அதாவது திரவ நிலை, இந்த ஆவியா இருக்கு இல்லையா, ஆவியா இருக்கிற தண்ணி, அதுவும் வேணும். இது எல்லாத்தையுமே எந்த கடையிலையும் எந்த ரசாயன ஆலையிலையும் வாங்க முடியாது. இது எல்லாத்தையுமே இயற்கை மட்டும்தான் தர முடியும். அப்போ ரசாயன விவசாயம்ங்கிறது இயற்கையும் சேர்ந்தது. ஆனா இயற்கை விவசாயம் வந்துட்டா ரசாயனம் எதுவுமே தேவையில்லை. அந்த இயற்கை விவசாயத்துக்கு நாம என்ன செய்யணும்னா மண்ணை வளப்படுத்தணும். இந்த மண்ணை வளப்படுத்துறதுங்கிறது என்ன சொல்ல முடியுமா? மண்ணை வளப்படுத்துறதுன்னா இதுக்கு ரசாயன விவசாயத்துக்கும் இயற்கை விவசாயத்துக்கும் ஒரு வித்தியாசத்தை அடிப்படையில் சொல்லிடுறேன். அதாவது ரசாயன விவசாயம்ங்கிறது ஒரு குடும்பத்துல பொண்ணு கல்யாணம் பண்ணி வருது, அந்த பொண்ணு கர்ப்பமானா மாப்பிள்ளை வீட்டுல என்ன பண்ணுவாங்க, அந்த மருமகளை பத்தி பெரும்பாலும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க அந்த கர்ப்பத்துல இருந்த குழந்தை தன்னுடைய பேர குழந்தை நல்லா வரணும்னு தான் மாமனார் மாமியார் நினைப்பாங்க. புருஷன்காரங்க பெரும்பாலும் தன் புள்ள நல்லா பிறக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்க அந்த குழந்தைய கணக்கு வச்சுதான் அந்த பொண்ணை பார்ப்பாங்க. ஆனா தாய் வீட்டுக்கு ஏன் அனுப்புறாங்க தலை பிரசவத்துக்கு? தாய்க்கு தான் தெரியும் அந்த தன்னுடைய பொண்ணு எவ்வளவு எப்படி பார்த்துக்கணுங்கிறது, எப்படி இங்க வளர்ந்தது அதே மாதிரி நாம வளர்த்தாதான் நம்ம பொண்ணு அது ஒரு நல்ல குழந்தையை பெற்றோம்னு நினைப்பாங்க. அதனாலதான் தாய் வீட்டுக்கு அனுப்புறது. அதே மாதிரிதான் இயற்கை விவசாயம்ங்கிறது, தாய்ங்கிறது நம்ம மண்ணு, நம்ம நிலம். அந்த நிலத்தை நாம வளப்படுத்தினா அதுல முளைச்சி வளர்ற குழந்தையாக பயிர்கள் நல்லா வரும், தரமான விளைச்சலை கொடுக்கும். அதனாலதான் இயற்கை விவசாயம் ரொம்ப முக்கியமானது. புரியுதுங்களா? இப்போ இந்த இயற்கை விவசாயத்துக்கு முக்கியமான சத்துனா பயோகார்பன். இந்த பயோகார்பன் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த நிலம் வளமையாக இருக்கும். போனா வயல்ல இறங்குனா கால் எழுந்ததுன்னா தானா எழுந்துடாது, அதுக்கு கார்பன் வேணும். பயோ கார்பன் இருந்தா மட்டும்தான் முன் மண்ணு பொலபொலப்பு தன்மை வரும். ரசாயன உரம் போட்ட வயல்ல இறுகிக்கும் மண்ணு, ஆனா இயற்கை உரம் போட்ட மண்ணு பொலபொலப்பு கொடுக்கும். ஏன்னா கார்பன் அங்க கிடைக்குது. இப்போ இந்த கார்பன் ஒரு பயிருக்கு ஒரு மண்ணுக்கு இருந்துட்டா அந்த மண்ணை நல்லா விளைய வைக்கும். அப்போ அந்த கார்பன் எப்படி கிடைக்கணும்னா அதுக்குதான் ஐயா மண்புழு உரம் வேணும். அந்த மண்புழு உரம் போட்டா பயோ கார்பன் நம்ம வயலுக்கு அருமையா முழுமையா வளமையா கிடைக்கும், மண் நலம் பெறும். அந்த மண்புழு உரத்தை தயார் பண்றது பெரிய கொடுமை என்னன்னா, ஒரு வார்த்தை, நம்ம ஆளுங்க எல்லாமே அந்த பாஸ்போபாக்டீரியா போடு, இந்த சூடோமோனாஸ் போடு, அந்த அசோஸ்பைரில்லம் போடு, எல்லாத்தையும் போடு போடுங்கிறாங்களே ஒழிய அந்த நுண்ணுயிர்களுக்கு வேண்டிய பயோகார்பன் கொடுக்கணும்னு யாருமே சொல்லல. நீங்க மண்புழு உரத்தை சரியா போட்டுட்டா நாம போடுற சூடோமோனாஸ் போடுறோம், வேரர்களை வேர் பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடியது. அது பல்கி பெருகிச்சுன்னா அடுத்த வருஷம் நீ சூடோமோனாஸ் போட வேண்டாமே. ஏன்னா இயற்கை உரத்துக்கு மட்டும்தான் மொபிலிட்டி அண்டு சஸ்டைனபிலிட்டி இந்த ரெண்டும் இருக்கிறது இயற்கைக்கு மட்டும்தான். மொபிலிட்டினா நீ ஒரு இடத்துல உரம் போட்டா இன்னொரு இடத்துக்கு அந்த உரம் உயிர் உரம்ங்கிறதுனால அது பல்கி பெருகி நிலத்தையே மூடிடும். ஆனா ரசாயன உரத்துல எல்லாரும் விவசாயி தான், உரம் போடுறோம், போடுறவன் சரியா போடலைன்னா கைவலா விழுது இல்லையா? அந்த கைவலா வெளுத்தது வெளுத்தது தான். முத உரத்துல கைவலா விழுந்தா நீ அப்புறம் எத்தனை உரம் போட்டாலும் அது ஏறி வராது, ஈடேறி வராது. சரிதாங்களா? அதனால தயவு செய்து இயற்கைக்கு வாங்க. மண்புழு உரத்தை நாம தயார் பண்ணோம்னா இன்னும் ஒருத்தர்கிட்ட போய் நீ சூடோமோனாஸ் கூட போய் கம்பெனியில வாங்க வேண்டாயா, இஎம்னு வேஸ்ட் டீகம்போசர்னு போய் வாங்குறீங்க. நான்லாம் எங்கேயும் எதையும் போய் வாங்குறதில்ல. எதுவா இருந்தாலும் நத்திங் ஃப்ரம் அவுட்டோர், எதையும் வெளியில இருந்து நான் வாங்குறதே இல்லை. டைரக்ட் டு கன்சியூமர் ஒன்லி, உபயோகிப்பாளருக்கு நேரடியாக என் பொருளை கொடுப்பேன். இது வரைக்கும் நான் வியாபாரிகளுக்கு எதுவுமே கொடுத்தது இல்லை. இருபத்தஞ்சு வருஷமா நான் டிபிசிக்கு போனதில்லை நெல்லு போட.
போனதில்லை, விவசாய கடன் வாங்கினதில்லை, பயிர் காப்பீடு செய்ததில்லை. இது எல்லாமே பித்தலாட்டங்கிறது என்னுடைய நினைப்பு, என்னுடைய கருத்து. நாம எல்லாமே கடன் கடன் அலைஞ்சுக்கிட்டே இருந்து அங்கதான் அலைவான ஒழிய வயலை பார்க்க மாட்டோம். நான் எந்த நிகழ்ச்சிக்குமே பெரும்பாலும் வரமாட்டேன். ராஜீவ் வந்து ஒரு தடவைக்கு மூணு தடவை கூப்பிட்டாப்ல, ஐயா கண்டிப்பா நீங்க வரணும்னு சொல்லி. அதனாலதான் இன்னைக்கு இங்க வந்தேன், இல்லைன்னா இது கூட வந்திருக்க மாட்டேன். அதுவும் மண்புழு உரத்தை பத்தி பேச சொன்னதுனால எனக்கு இன்னும் ஒரு ஆர்வம். நான் இருபத்தி மூணு வருஷமா மண்புழு உரம் தயார் பண்றேன். இந்த மண்புழு உரத்தை வாங்கறதுக்கு தாங்க ஆள் இல்லை. எல்லாரும் இங்க மைக்கை பிடிச்சிட்டாக்கா நீ அதை போடு, இதுல யூரியா, ஒருத்தரே யூரியா போடுங்கிறாரு விவசாய ஆபீசரு. இங்க இருக்கிறவங்க என்னன்னா நிபுணர்கள்ங்கிற பேர்ல நீ சூடோமோனாஸ் போடு, ட்ரைகோடர்மா விரிடி போடு, இஎம் தெளி, வேஸ்ட் டீகம்போசர் போடு. ஏங்க எதுக்குமே நீங்க வெளியில போக வேண்டாம், எல்லாமே நாமளே தயார் பண்ண முடியும். பரங்கி பழம், பப்பாளி பழம், வாழைப்பழம், சர்க்கரையை போட்டீங்கன்னா இஎம். லாக்டோபேசிலஸ் ஒண்ணும் இல்லை, நம்ம கழிநீரும் பாலும் சர்க்கரையும் சேர்த்தாக்கா அது ஒரு நுண்ணுயிரி. என்னத்துக்கு அனாவசியமா எல்லாத்துக்கும் பணம் பணம். நான் எதையுமே போய் வாங்குறது இல்லை. எப்போவாவது கம்பனுக்கு போய் அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி இதை மட்டும் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷா நீங்க போய் கடையிலையோ அல்லது விவசாய ஆபீஸ்லயோ வாங்குற அசோஸ்பைரலமோ பாஸ்போபாக்டீரியாவோ பவுடரா இருக்கிற எதுவுமே தொண்ணூறு நாளுக்கு அந்தாண்ட அது வெறும் மண்ணு தான், அதுல ரவை கூட உயிர் இருக்காது. நீங்க போய் பாருங்க, மூணு வருஷத்துக்கு முந்தினதை வச்சிருப்பாரு, அதை கொடுப்பாரு உங்களுக்கு, அதுக்கு ஒரு இருநூத்தி எழுபது ரூபா பில் போடுவாரு. சரிதானே? இதெல்லாம் வேண்டியதில்லை. வெறுமனே சாணம், கோமியம், சர்க்கரை சரியா போச்சு, அமுத கரைசல். அது மேல கொஞ்சம் வயமண்ணையும் கொஞ்சோண்டு என்னது ஏதாவது ஒரு தானிய மாவு போட்டுட்டீங்கன்னா அதுதான் என்ன சுபாஷ் பலேக்கர் பாலிசி, நம்மாழ்வார் பாலிசி, அமுத கரைசல், ஜீவாமிர்தம்ங்கிறது சுபாஷ் பலேக்கர். அது அஞ்சு ஐட்டம், இது மூணு ஐட்டம். எதையுமே ஈஸியா சொல்லவும் மாட்டுறாங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. தயவு செய்து மண்புழு உரத்தை பத்தி நான் சொல்ல வந்துட்டு எதுக்கு போறேன். காரணம் என்னன்னா, மண்புழு உரம்னு ஒண்ணு இருந்தாதான் நம்ம வயல்ல நுண்ணுயிர்கள் பெருகும். நுண்ணுயிர்கள் பெருகினாதான் மண் வளம் பெறும், நலம் பெறும், நல்ல மகசூல பயிர் கொடுக்கும். முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. என்னுடைய பண்ணையம் இன்டகிரேட்டட் ஃபார்ம். நான் ஒரு farmer, organic farmer, integrated organic farmer, family farmer. ஆக நான் ஒரு இன்டகிரேட்டட் ஆர்கானிக் ஃபேமிலி ஃபார்மர். ரெண்டாயிரம் வருஷத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் இயற்கையில இருக்கேன். இயற்கையோடு தான் சாவேன்.
தயவு செய்து மண்புழு உரம் நீங்க தயார் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன குழுவும் சின்ன செய்முறை விளக்கமும் உங்களுக்கு தரேன். சரி, தரலாமா? இல்ல போதுமா? ஆ? அண்ணா முத்துகிருஷ்ணன் சொல்லிட்டாங்க. அதாவது மண்புழு உரங்கிறது தான் உயிர் நாடி விவசாயத்துக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. எதையோ போட்டு வீணாக்குறோம். மண்புழு உரத்தை போடுங்க. காரணம் என்னன்னா, மண்புழு உரம் வளமையானது, அடுத்தடுத்து பயிரை வளர்க்கும். முதல்ல நுண்ணுயிர்கள் வளர்ந்துட்டா அந்த வயல்ல பயிர் தன்னால வளரும். புரியுதா? அடுத்து இயற்கை விவசாயத்துல மட்டும்தான் பயிர் கரும்பட்டு வராது. பயிர் பூ கட்டும், ஆனா கருப்படிக்காது. கருப்படிச்சாதான் வெளியில இருந்து பூச்சிகள் அதை நோக்கி வரும். சரிதானே? அடுத்தது இந்த இயற்கை விவசாயம் பண்ணும்போது தயவு செய்து வரப்பு ஓரங்கள்ல சோளம், காராமணி, துளுக்க சாமந்தின்னு சொல்றாங்கல்ல, அது துளிர்க்கும் சாமந்தி, அந்த சாமந்தி பூ, இது எல்லாத்தையும் பயிர் நடணும். இது மஞ்சள் வண்ண அட்டைன்னு சொல்றாங்க இல்லையா, அட்டை தொங்க விட சொல்றாங்கல்ல விவசாய ஆபீஸ்ல, அது என்னது? மஞ்சள் கலரு சில பூச்சிகளை கவர்ந்து இழுக்கும். அதுக்குதான் நாம கேள்விங்கிற துளுக்க சாமந்தி செடியை வச்சுட்டீங்கன்னா போதும். நாலு இடத்துல சூரியகாந்தி நடுங்க போதும், பூச்சிகளை அது வரவழைக்கும். எந்த பூச்சியை வரவழைக்கும்? பூச்சியை ஏன் வரவழைக்கணும்? நம்ம வயல பூச்சி தான் கெடுதலாச்ச, அது ஏன் வரவழைக்கணும்? புரியுதுங்களா? கண்டி இதெல்லாம் கேள்வி கேட்கணும். நான் வந்து நானா பேசினதே கிடையாது. கேள்வி கேளுங்க பதில் சொல்றேன்னு தான் சொல்லுவேன். எந்த கேள்வின்னு கேட்டாலும் நான் கிட்ட பதில் இருக்கு. நான் ஐம்பத்தி மூணு வருஷமா விவசாயம் பண்றேன். எம்ஏ படிச்சிருக்கேன், எம்ஏ படிச்சிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் மம்டியை ஐம்பத்தி மூணு வருஷத்துல நான் மம்டியை கீழே வைக்கல. எழுபதாவது வயசு தொட்டுட்டேன். இப்போ பூச்சி வருதுங்கிற எப்படியா வயலுக்கு பூச்சி எதுக்குயா வருது? அதுல நாம வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நினைக்கணும். உடனே ரைஸ் பண்ண கேள்விய என்னன்னா, பயிரை திங்கிற பூச்சி தான் நம்ம வயல்ல ஆல்ரெடி இருக்கு. நாம இந்த செடிக்கு வருது இல்ல பூச்சி, அது அந்த பயிரை திங்கிற பூச்சியை திங்கிற பூச்சி. ஆக நமக்கு நன்மை செய்கிற பூச்சிகள் தான் அதுல வருது. அதனால தயவு செய்து இதெல்லாம் ஊடு பயிரா கொஞ்சம் கொஞ்சம் நெல் வயலா இருந்தாலும் கூட போடுங்க. அடுத்தது நம்ம ஆளுங்கள்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, வரப்புல தான் கொண்டு வந்து பருத்தி செடி இதுல போடுவோம். பருத்தி போட்டா கண்டிப்பா வரப்புல இருந்து ஒன்றரை அடி தூரத்துல போடுங்க பருத்திய, பூச்சி தாவாது. செய்து களைக்கொல்லி அடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வரப்புல களைக்கொல்லி அடிக்காதீங்க. விவசாயத்துக்கு உயிரே வரப்பு தான். இப்ப அமெரிக்காவெல்லாம் எடுத்துக்கிட்டா ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர் இருக்குமா ஒரு துண்டு நிலம். நம்ம ஊர்ல அப்படி இல்லை. நாம கால் காணி, அதாவது நூறு குழின்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு ஒரு வரப்பு இருக்கணும். ஒரு ஏக்கர் களையே இருக்கக்கூடாது. ஏன்னா வரப்பு இருந்தாதான் நுண்ணுயிர்கள் வாழும்.